போய் அறிவித்துப் பாருங்கள். நீங்கள் உங்கள் கவலைகளையெல்லாம் மறந்து எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருக்க விரும்புகிறீர்களா? போய் அழிந்து கொண்டிருக்கும் ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்துப் பாருங்கள். உங்கள் சிந்தை பாவக்கறை படியாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா? அழிந்து கொண்டிருக்கும் ஆத்துமாக்களை தேடிச் செல்வதில் அதிக கவனத்தை செலுத்திப் பாருங்கள். நீங்கள் பரலோகத்தையே சந்தோஷப்படுத்த வேண்டுமென்று வாஞ்சிக்கிறீர்களா? போய் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜனங்களுக்கு மனந்திரும்புதலுக்கேற்ற சுவிசேஷத்தை அறிவித்து வாருங்கள். ஒரு தேவப்பிள்ளைக்கு உலகத்திலேயே பிரதானமான பெரிய பணி என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டுமா? கிராமங்களில் இருக்கும் மக்களை போய் பார்த்துவிட்டு வாருங்கள். சுவிசேஷம் அறிவிப்பது எவ்வளவு அவசியம் என்பதை புரிந்து கொள்வீர்கள். Revival Robert.